Hi friends, after long time நான் உங்களை மீட் பண்றேன். நடுவில் நான் எங்க போயிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம சேனல் கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அது ஒரு பெரிய ப்ராசஸா போயிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் லாங் டைமா நம்ம சேனல்ல எந்த ஒரு வீடியோவும் நான் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட்ஸ்ல, ப்ரோ எப்படி வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் பண்ணீங்க, வண்டி ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வண்டி ரெடி ஆயிடுச்சு. அந்த ஸ்டோரி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வேற ஒரு வீடியோல பாத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னாக்கா, ரெண்டு சந்தோஷமான விஷயத்த நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம சேனலுக்கு சில்வர் பிளே பட்டன் வந்துருச்சு. நம்ம சேனலுக்கு சில்வர் பிளே பட்டன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. நடுவுல வண்டி இப்படி ஆனதுனால சோ இதை நான் ஓபன் பண்ணாம அப்படி வச்சிருந்தேன். இப்போ நம்ம இந்த வீடியோல அன்பாக்ஸ் பண்ண போறோம். சோ முதல் சந்தோஷம். அண்ட் ரெண்டாவது சந்தோஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இப்போ இந்த சில்வர் பிளே பட்டனை என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோட அன்பாக்ஸ் பண்ண போறேன். இப்போ இந்த சில்வர் பிளே பட்டன் எங்க அப்பா அம்மா அன்பாக்ஸ் பண்ணுவாங்க, குழந்தை அண்ட் ஒய்ஃப் முன்னாடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா அம்மா குழந்தை ஒய்ஃப் அன்பாக்ஸ் பண்ண போறாங்க. அது வைக்காதம்மா. அன்பாக்ஸ் பண்றாங்க silver play button. One lakh subscriber நம்ம ரீச் ஆனதுக்கு silver play button.
சரி அம்மா.
So friends, நம்ம Auto Tech channel open பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசம் ஆயிருக்கு. நம்மளுக்கு சில்வர் பிளே பட்டன் வந்திருக்கு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி. இதுக்காக என் சேனலுக்காக அப்பா அம்மா அண்ட் ஒய்ஃப் மூணு பேரும் பாத்தீங்கன்னாக்கா camera பிடிச்சிருக்கிறாங்க, எஃபர்ட் போட்டிருக்கிறாங்க. அப்பாவும் ஒரு ரெண்டு மூணு வீடியோல வந்திருக்கிறாரு, அவரும் பேசியிருக்கிறாரு ரெண்டு மூணு வீடியோல. ஸோ என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படின்னாக்கா இந்த சில்வர் பிளே பட்டன் எனக்கு கிடைச்சிருக்காது. அண்ட் ஆல்சோ என் கூட பிறந்த என்னுடைய சொந்த தம்பி, அவனும் என் சேனலுக்காக இந்த சேனலுக்காக ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கிறான். கூட இப்போ இல்லை, எனக்கா அவன் இப்போ வேலை விஷயமா ஊருக்கு போயிருக்கிறான். ஸோ அவன் வரதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால நான் இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். சரி ok, இதை பத்தி ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு பத்தி அவங்க கிட்டயே கேட்டுக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் மகன் இந்த அலுமினிய
அலுமினியம் வா.
Silver
silver YouTube silver இது வாங்கினது எனக்கு ரொம்ப, அந்த பட்டன் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்த உடனே இந்த பட்டன் வந்தாச்சு. ஆனால் இது வரும்போது நம்ம நேரமோ என்னமோ தெரில, கார் ஆக்சிடென்ட் ஆகி அந்த கார் ஆக்சிடென்ட் பற்றி என்னுடைய மகன் விலாவரியா அடுத்த வீடியோவில் போடுவான். அதனால் இது ஓப்பன் பண்ணாமலே அப்படியே வச்சிருந்தோம். சரி, அது இல்லாமல் வேற குழந்தை பிறந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது இல்லாமல் ஏழு மாசத்துல என் மகன் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் இப்போ கிட்டத்தட்ட one lakh twelve thirteen thousand வந்தாச்சு. ஏழு எட்டு மாசம் தான் இருக்கு. இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அவங்களுக்கும் நன்றி. என் மகனுடைய கஷ்டத்துக்கு அவனை நான் பாராட்டும் தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் என் மகன் என்னை பேச வைத்து உங்கள் முன்னாடி அமர வைத்ததுக்கு உங்கள் அனைவரையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய சப்போர்ட் தான். நீங்க இல்லைனாக்கா இந்த சில்வர் பட்டன் என் பையனுக்கு கிடைச்சிருக்காது. இதுக்காக உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்றேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. இது என் பையன் இது வாங்கினது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இதனுடைய முக்கிய காரணம் நீங்க தான். இது வாங்க வச்சவங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய நன்றி.
அது குட்டி பாப்பா போகணும், இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போனா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
ரெண்டு சந்தோஷம், நான் வந்து பாட்டி ஆனது, இன்னொன்னு என் பையன் சில்வர் பட்டன் வாங்கினது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். சிரிப்பு பாருங்க என் பேரனுக்கு.
அவங்க உங்ககிட்ட சிரிப்பு காட்டுறான், அது ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது அவன் சிரிப்பு மூலமா உங்ககிட்ட நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலுக்கு சில்வர் பிளே பட்டன் வந்தாச்சு. இந்த சில்வர் பிளே பட்டன் இந்த ஏழு எட்டு மாசத்துல வந்ததுக்கு காரணம், முக்கியமான காரணமே நான் என்னதான் வீடியோ போட்டு என் எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட்டுக்கு நீங்க மதிப்பளிச்சு நீங்க ஆதரவு கொடுத்ததுனாலதான், நீங்க பார்த்ததுனாலதான், நீங்க என்கரேஜ் பண்ணதுனாலதான், உங்களாலதான் இந்த சில்வர் பிளே பட்டன் ஏழு எட்டு மாசத்துல நம்ம சேனலுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்படிதான் சொல்லணும், எனக்கு வரதில்லை.
ஸோ நிறைய பேர் வீடியோ எஃபர்ட் போடுறாங்க, நல்ல நல்ல வீடியோஸ், நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் இருக்கு. நல்லா எஃபர்ட் போடுறவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் என்னுடைய சேனல் பாத்தீங்கன்னாக்கா Auto Tech channel first channel கிடையாது. இதுக்கு முன்னாடி ஐஸ் கியூப் ப்ரொடக்ஷன் நான் ஒரு சேனல் வச்சிருந்தேன். அந்த சேனல் ஃபிளாப் ஆயிடுச்சு. அண்ட் ரெண்டாவது சேனலா டர்போ வீல்ஸ்ன்னு ஆரம்பிச்சேன் automobiles பத்தி. ஆனா அந்த அளவுக்கு அது ரன் ஆகல. சோ அதுலயும் கொஞ்சம் சொதப்பல் இருக்கு, ஃபிளாப்ஸ் ஆயிடுச்சு. சோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு இது வந்து மூணாவது சேனல்ல நம்ம சக்சஸ் ஆகணும், எப்படியாச்சும் சில்வர் பிளே பட்டன் ரீச் பண்ணணும், வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறி வந்து நம்ம Auto Tech சேனலை ஓபன் பண்ணோம். சோ அதே மாதிரி ஏழு எட்டு மாசத்துல நம்ம சில்வர் பிளே பட்டனும் வாங்கியாச்சு. அண்ட் டர்போவில் சேனல்ல பாத்தீங்கன்னாக்கா automobiles பத்தி போட்டிருக்கிறேன். அண்ட் இப்போ பாத்தீங்கன்னாக்கா automobiles பத்தி நான் போடல. எங்க அம்மா அப்பா அதுல கொஞ்சம் காமெடி shorts வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த வீடியோஸும் பார்த்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அந்த சேனலோடைய லிங்க் பாத்தீங்கன்னாக்கா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இல்ல நீங்க டர்போ வீல்ஸ்ன்னு அடிச்சீங்கன்னாக்கா எங்க அம்மா அப்பா ஃபேஸ் வந்து நீங்க இப்போ வீடியோல பாத்திருப்பீங்க. சோ shorts ல வந்து எங்க அம்மா அப்பா காமெடி பண்ணி இருப்பாங்க அந்த டர்போவில் சேனல்ல, அது நீங்க பார்க்கலாம். அண்ட் டர்போவில் சேனலோடைய லோகோ இப்போ டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும். இதுதான் டர்போவில் சேனல், ரெண்டாவது சேனல் போயிட்டு இருக்கு. ஏதோ அந்த சேனல் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு, மூவ் ஆயிட்டு இருக்கு. சரி ok, இப்போ Auto Tech channel. இதுக்கப்புறம் Auto Tech சேனல்ல மேல மேல நம்ம வீடியோஸ் பண்ணிட்டு இருப்போம். சோ ok, இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோஸ் வேணும், எதை பத்தி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க டீட்டெயில்டா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னாக்கா அதை பத்தி நான் வீடியோஸ் தனியா போடுறேன் உங்களுக்காக, சரிங்களா? அண்ட் இத்தோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய பையன் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றான்.
என்னுடைய பையனை
சிரிக்கிறான்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப thanks எங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, சில்வர் பிளே பட்டன் கிடைச்சதுக்கு ரொம்ப thanks.
வணக்கம்.
Thanks சொல்றான்.
ம்
மூவி நீயாச்சும் சொல்றியா?
ம்
நீ ஒரு வார்த்தை தேங்க்ஸ்ன்னு சொல்லிடு, சொல்லிடு. இந்தா.
சரி சரி. சோறு. அத அத அத.
இரு, இரு.
பேசுகிறோம் பேசுகிறோம் வாயை வாய் திறக்கிறான். ஆ வாயை திறந்துட்டான். பேசுவோம், நான் பேசுகிறேன் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
என் மகனுக்கு இந்த அத்தனை சப்ஸ்கிரைபர் உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி பாராட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம். ஆ நீ சொல்லு நன்றி, நன்றி.
என் பேரன் சார்பிலே நன்றி, வணக்கம்.
ஆ நீ சொல்லு நன்றி, நன்றி, நன்றி சொல்லு. அப்படி அப்படி அப்படி.
சூப்பர் தான் முபீன்.
ஆ நன்றி. ஆ வெரி குட், வெரி குட். ஆ வாய் பிறந்தது நன்றி. அப்படி அப்படி சக்கனம்.
ஐயோ மாஷா அல்லாஹ்.
ஆ சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பரா சூப்பரா சூப்பரா.
அஸ்லான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தாத்தா கையில் உக்காந்துக்கிறது ரொம்ப நல்லா இருக்கா?
வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் முறை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.